ஆயிரத்தி எட்நூறு கோடி செலவில் பிரம்மாண்டமாக உருவாக்கப்பட்டு இப்போ கும்பாபிஷேகம் முடிஞ்சிருக்கிற கோவில் தான் அயோத்தியில் உள்ள ராமர் கோவில். இந்த பிரம்மாண்டமான கோவில் ஆயிரம் வருஷம் கழிச்சும் நிலச்சி நிற்கும்னு சொல்லப்படுது. ஒரு கோயில் ஆயிரம் வருஷம் இருக்கும்னு சொல்றதெல்லாம் மிகப்பெரிய விஷயம். தஞ்சை பெரிய கோயிலை மாதிரி ரெண்டாயிரத்தி பத்தில் தான் தஞ்சை பெரிய கோயிலோட ஆயிரமாவது விழாவே கொண்டாடப்பட்டுச்சு. கங்கை கொண்ட சோழபுரத்தில் உள்ள பெரிய கோயிலோட ஆயிரமாவது விழா இரண்டாயிரத்தி முப்பத்தி அஞ்சில் தான் நடக்கவே இருக்கு. இந்த மாதிரி ஒரு கோவில் ஆயிரமாவது விழா கொண்டாடுறதுங்கிறது மிகப்பெரிய விஷயம். அப்படி இந்த ராமர் கோயிலும் ஆயிரமாவது விழா கொண்டாடுன்னு சொல்லப்படுற அளவுக்கு அப்படி என்ன கட்டடக்கலையை இங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க? வாங்க அதை பற்றி தெரிஞ்சுக்கலாம். இந்த அயோத்தியில் உள்ள இந்த இடத்துக்கே பெரிய பிரச்சனைகள்லாம் நடந்துச்சு. ஏற்கனவே இங்கே பதினாறாம் நூற்றாண்டில் கட்டப்பட்ட பாபர் மசூதி இருந்துச்சு. ஆனால் இந்து மக்களோட நம்பிக்கைப்படியும் ராமாயணத்தில் உள்ளபடியும் அயோத்தியில தான் ராமர் பிறந்தாருன்னு இந்து மக்களால் நம்பப்பட்டுச்சு. இந்த மாதிரி சின்னதாக போயிட்டு இருந்த அந்த பிரச்சனை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ரெண்டில் பெரிய கலவரமாக மாறிடுச்சு. அந்த கலவரத்தில் தான் பாபர் மசூதியை இடிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்த கேஸ் நிறைய வருஷமாக நடந்துட்டு இருந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் தான் இதுக்கு தீர்ப்பே வந்துச்சு. இந்த ரெண்டு புள்ளி ஏழு ஏழு ஏக்கர் நிலத்துல இந்து மக்களே கோயில் கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி இந்தியாவோட உச்சநீதிமன்றம் தீர்ப்பை வழங்கினாங்க. அங்கே இருக்கிற மசூதி இடிக்கப்பட்டதுனால மசூதி கட்டுறதுக்காக அயோத்தியிலேருந்து இருபத்தி ரெண்டு கிலோமீட்டர் தூரத்தில் தன்னிப்பூருங்கிற இடத்துல அஞ்சு ஏக்கர் நிலமும் கொடுக்கப்பட்டிருந்துச்சு. அதோட அந்த கேஸ் முடிவுக்கும் வந்துட்டு அதுக்கப்புறம் இந்திய கவர்மெண்டால் உருவாக்கப்பட்ட ஸ்ரீராம் ஜென்மபூமி தீர்த்த கஷேத்ராங்கிற அறக்கட்டளை கீழே இந்த இடத்த ஒப்படைச்சாங்க. இந்த அறக்கட்டளை தான் இந்த கோயிலை நிர்வாகம் பண்ண இருக்கு. இந்த கோயிலோட டிசைனை சோம்புரா குடும்பத்தை சேர்ந்த சந்திரகாந்த் சோம்புரா தலைமையில தான் இந்த கோவில் டிசைன் பண்ணப்பட்டுச்சு. இந்த சோம்புரா குடும்பம் பதினஞ்சு தலைமுறைக்கு மேலே இந்த கட்டடக்கலை டிசைனிங்கில் இருக்காங்க. இவங்க நூறுக்கு மேற்பட்ட கோயில்களை வேர்ல்டு லெவலில் வடிவமைச்சிருக்காங்க. இந்த கோயிலோட கட்டுமானத்தை எல்என்டிங்கிற லார்சன் டியூப்ரோ கம்பெனி தான் கட்டியிருக்காங்க. இந்த எல்என்டி கம்பெனி ஏற்கனவே குஜராத்தில் உள்ள சர்தார் வல்லபாய் பட்டேலோட சிலையையும் கட்டியிருக்காங்க. வேர்ல்டு லெவலில் உள்ள ஹைட்டான சிலைகள்லேயே இப்போ முதல் இடத்துல இருக்கிறது இந்த சர்தார் வல்லபாய் பட்டேலோட சிலை தான். ஐநூற்றி தொண்ணூற்றி ஏழு அடி. மத்திய கட்டிட ஆராய்ச்சி நிறுவனம், தேசிய புவி இயற்பியல் ஆராய்ச்சி நிறுவனம், மெட்ராஸ் ஐடி நிறுவனங்கள் அங்கே உள்ள மண் பரிசோதனை மாதிரியான சின்ன சின்ன டெஸ்ட்டுகளையும் செஞ்சு கொடுத்துருக்காங்க. இந்த சோம்புரா ஃபேமிலியை சேர்ந்தவங்க ரெண்டாயிரத்தி இருபதுல தான் இந்த கோயிலோட டிசைனை கொடுக்குறாங்க. இது ஒரு ஏஷியன் நகரா ஸ்டைலில் இருக்கிற கோவில். அதுக்கப்புறமா அந்த அறக்கட்டளை ரெண்டாயிரத்தி இருபதுல மார்ச் மாதத்தில் கோயில் கட்டுறதுக்கான முதல் கட்ட பணிகளை தொடங்குறாங்க. மார்ச் இருபத்தஞ்சாம் தேதி அன்னைக்கு அங்கே இருந்த ராமர் சிலை தற்காலிகமாக வேற இடத்துக்கு மாற்றப்படுது. ஆகஸ்ட் அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபது அன்னைக்கு இந்த கோயிலோட பூமி பூஜை நடந்து கட்டிட பணிகளை ஆரம்பிக்கிறாங்க. ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்று அன்னைக்கு எழுபது ஏக்கர் இருக்கிற கோயிலோட வளாகத்தில் பேஸ்மெண்ட் போடப்படுது. இந்த பேஸ்மெண்ட் நம்ம போடுற மாதிரி நார்மலாக கம்பி கட்டிட்டு அதுக்கப்புறம் காங்கிரீட் கலவையை ஊற்றுற மாதிரி கிடையாது. இந்த இடம் ஹெவியான நிலநடுக்கம் வரக்கூடிய இடங்கிறதுனால இந்த பேஸ்மெண்ட் ரொம்ப நாள் நிற்கணுங்கிறதுக்காகவும் ஆர்சிசி காங்கிரீட் மெத்தடை யூஸ் பண்ணாங்க. ஆர்சிசினா ரூரல் காம்பேக்டட் காங்கிரீட். இந்த மெத்தடில் கலவையை கொட்டிட்டு ரோட் ரோலரை வச்சு மேலே அழுத்துவாங்க. இந்த மாதிரி லேயர் லேயராக ஐம்பத்தாறு லேயர் கிட்ட இந்த பேஸ்மெண்ட்டை உருவாக்கியிருக்காங்க. ஒவ்வொரு லேயருக்குமே அதோட அடர்த்தி கரெக்டாக இருக்கா, அதோட தடிமன் கரெக்டாக இருக்கான்னு பதினாலு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க ஒவ்வொரு லேயருக்குமே. அதுக்கு மேலே இருபத்தோரு அடியில் காங்கிரீட்லேயே பீடமும் உருவாக்கப்பட்டுச்சு ஈரப்பதத்துலேருந்து பாதுகாக்கிறதுக்காக. இந்த கோயில் மொத்தமாக மூணு ஃப்ளோர் உள்ள கோயில். இந்த இருபத்தோரு அடி பீடத்து மேலே இருபத்தி மூணாயிரத்துக்கும் மேலே கிரானைட் கல்லை யூஸ் பண்ணி ஏழு அடுக்குகளாக உருவாக்கப்பட்டுச்சு. அதுவும் இன்டர்லாக் மெத்தடில். இன்டர்லாக் மெத்தடுங்கிறது பசில்ஸ் மாதிரி ஒரு கல்லில் மேடாகவும் இன்னொரு கல்லில் பள்ளமாகவும் இருக்கும். கிட்டத்தட்ட பெரிய கோயிலோட மெத்தட் தான். இதே இன்டர்லாக் மெத்தடில் தான் மூணாவது ஃப்ளோர் வரையுமே எல்லா கல்லையும் இணைச்சாங்க. நூற்றி அறுபத்தாறு தூண்களோட கிரவுண்ட் ஃப்ளோரும், நூற்றி நாற்பத்தி ரெண்டு தூண்களோட ஃபர்ஸ்ட் ஃப்ளோரும், எண்பத்தி ரெண்டு தூண்களோட செகண்ட் ஃப்ளோரும் அமைக்கப்பட்டுச்சு. மொத்தம் முந்நூற்றி தொண்ணூறு தூண்கள். இதில் மார்பிள் கல்லில் செஞ்ச ஆறு தூண்களும் அடங்கும். இந்த கோயிலை சுற்றி பத்தாயிரத்துக்கு மேலே சிலைகளையும் டிசைன்ஸையும் செதுக்கியிருக்காங்க. இந்த கோயிலோட மொத்த நீளம் முந்நூற்றி அறுபது அடி, இதோட அகலம் இரநூத்தி முப்பத்தி அஞ்சு, மொத்த உயரம் நூற்றி அறுபத்தி ஒன்று, மொத்தம் பன்னெண்டு வாசல்கள் இருக்குது. இந்த கோயிலோட படிக்கட்டுகளோட அகலம் பதினாறு அடின்னு மிக பிரம்மாண்டமாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலோட கருவறையோ விஷ்ணுவுக்கு ஏற்ற மாதிரியான எண்கோண வடிவில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இந்த கோயிலை கட்டுறதுக்கான எல்லா கிரானைட் கல்லுமே ராஜஸ்தான்லேருந்து எடுத்து வரப்பட்டிருக்கு. முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த கோயிலில் இரும்பு எஃகு மாதிரியான உலோகங்களை சுத்தமாக பயன்படுத்தலை. ஃபுல் அண்ட் ஃபுல் காங்கிரீட்டும் கல்லையும் வச்சு மட்டுமே செஞ்சுருக்காங்க. கதவுகள் மட்டும் வழக்கம் போல் மரத்தில் செய்யப்பட்டிருக்கு. இந்த மர வேலைகளை ஹைதராபாத்தை சேர்ந்த அனுராதா டிம்பர்ஸுங்கிற நிறுவனத்தில் தான் கொடுத்துருக்காங்க. தமிழ்நாட்டை சேர்ந்த குமாரசாமி ரமேஷ் தலைமையில தான் இங்கே உள்ள எல்லா கதவுகளும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. கருவறை கதவுகளையும் சேர்த்து மொத்தம் நூற்றி பதினெட்டு கதவுகள் இங்கே இருக்குது. கருவறை கதவையும் சேர்த்து ஒம்பது அடியில் உள்ள பதினெட்டு கதவுகளுக்கு தங்க முலாம் பூசியும் வச்சுருக்காங்க. இந்த கோயிலில் ராமர் மட்டும் இல்லாமல் விநாயகர், சிவன், துர்க்கை, விஷ்ணு, பிரம்மா இவங்களுக்கும் தனித்தனியாக சன்னதிகள் கொடுக்கப்பட்டிருக்கு. இதில் ராமரோட ரெண்டு சிலைகளை மட்டும் கருவறையில் வச்சுருக்காங்க. ஏற்கனவே அங்கே இருந்த ஒரு குட்டியான சிலையையும் இப்போ புதுசாக செஞ்சிருக்கிற அந்த பெரிய சிலையையும். இப்போ அந்த ராமர் சிலையோட சிறப்புகளை பற்றி பார்ப்போம். இந்த ராமர் சிலையை செய்ய ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் அறுபது மில்லியன் ஆண்டுகள் பழமையான சாலிகிராம கற்களை நேபாளத்திலேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒன்று இருபத்தாறு டன்னு, இன்னொன்று பதினாலு டன்னு. இந்த ரெண்டு கல்லையும் தான் கருவறையில் உள்ள ராமர் சிலையை செய்ய பயன்படுத்தியிருக்காங்க. கர்நாடகா மாநிலத்தை சேர்ந்த அருண் யோகிராஜ் தான் இந்த கருவறையில் உள்ள ராமர் சிலையை வடிவமைச்சிருக்கார். இந்த சிலை ஒரு குழந்தை வடிவத்தில் உள்ள ராமர் சிலை. இந்த ராமர் சிலையோட ஆர்ச்சை சுற்றியும் விஷ்ணுவோட பத்து அவதாரங்களும் செதுக்கியிருக்காங்க. ஒரு பக்கம் கருடர் சிலையையும் இன்னொரு பக்கம் ஆஞ்சநேயர் சிலையும் வடிவமைக்கப்பட்டிருக்கு. பகவத் பிரசாத் அப்படிங்கிறவர் தான் இந்த சிலைக்கும் நான்காவது தலைமுறையாக ராமரோட ட்ரெஸ்ஸஸ் எல்லாம் தச்சு கொடுத்துருக்காரு. அப்புறம் இந்த கோயிலை சுற்றி வளாகத்துக்குள்ள ராமரோட வரலாறு பற்றின மியூசியமும் வைக்கப்பட இருக்கு. உண்மையிலேயே இந்த கோயில் இப்போ இருக்கிற நியூ டெக்னாலஜியில் யூஸ் பண்ண ஒரு பிரம்மாண்டமான கட்டுமானம் தான். ஓகே மக்களே, இந்த வீடியோ இதோட முடிஞ்சு. அடுத்த ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திப்போம். Tata, bye bye.